தம்பி ஸ்கிரீன் ஷேர் பண்ணு. அப்படியே அப்படியே கண்டினியூ பண்ணு.
ஆ அதை ஆ சரிங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஆட்சியர் கல்வி வழங்கும் தமிழ் அமுது பொது தமிழ் வகுப்பு. பொது தமிழ் வகுப்புல நாம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் தேர்வுக்கான ஒரு வருட சிறப்பு பயிற்சி. தமிழ் அமுது சிறப்பு வகுப்புல நம்ம பார்க்கறது குரூப் ஃபோர் தேர்வுக்கான ஒரு வருட சிறப்பு பயிற்சி. குரூப் ஃபோர் தேர்வுக்கு மட்டுமல்லாமல் வரப்போகிற குரூப் டூ தேர்வு, குரூப் த்ரீ தேர்வு, இந்து சமய அறநிலைத்துறையின் E O three, E O four, jailer தேர்வு, உதவி சிறை அலுவலர் தேர்வு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி நடத்தும் எஸ்ஐ தேர்வு மற்றும் பிசி தேர்வு, இரண்டாம் நிலை காவலர் தேர்வு, டிஆர்பி நடத்தும் டெட் தேர்வு மற்றும் மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்தின் உதவியாளர் தேர்வு போன்ற தேர்வுகளுக்கான பொது தமிழுக்கான சிறப்பு வகுப்பு, பொதுத்தமிழ் பாடத்திட்டத்திற்கான சிறப்பு வகுப்பு. நாம பொதுத்தமிழை பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பகுதி தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இந்த தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுங்கிற வரிசையில ஏற்கனவே வரிசை எண் ஒன்று தமிழ் அறிஞர்கள் பார்த்துட்டோம். அடுத்த வரிசை எண் இரண்டு பார்த்தோம், மரபு கவிதை. வரிசை எண் மூன்று புது கவிதை பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம வரிசை எண் மூன்று புது கவிதை பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஏற்கனவே முந்தைய வகுப்புல பாத்தீங்கன்னா நா பிச்சமூர்த்தி அவர்கள் பற்றிய தகவல் வந்து பார்த்தோம். நா பிச்சமூர்த்தி அவர்கள் பற்றிய தகவல் பார்த்தோம். இன்னைக்கு சரிங்களா? இன்னைக்கு இந்த புது கவிதை வரிசையில யாரா இருக்காங்கன்னா நா பிச்சமூர்த்தி, சி சு செல்லப்பா, தருமு சிவராமு, பசுவையா, இரா மீனாட்சி, சி மணி, சிற்பி பாலசுப்ரமணியம், மு மேத்தா, ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரஹ்மான்.